துலாம் ராசிக்காரர்களுக்கு 10, 11, 12 என்ற இடத்துல இப்போது சந்திரனுடைய இயக்கங்கள் இருக்கு. அதை விட முக்கியம், இந்த வாரம் முழுவதும் 3ஆம் இடத்துல செவ்வாய் வலுவாக இருக்கிறார். 7ஆம் அதிபதி 3ஆம் வீட்டிலிருந்து குருவின் பார்வையில் இருக்கிறதுன்றது இதுவரைக்கும் கல்யாணம் ஆகாதவங்க எல்லாருக்குமே கல்யாணத்தை பத்தின ஒரு தெளிவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த வாரம் முழுசா உண்டு. ஒரு ஃபர்ஸ்ட் மேரேஜே வேற மாதிரி ஆயிப்போச்சுங்க, செகண்ட் மேரேஜாவது நல்லதா நடக்குமா, செகண்ட் மேரேஜ் பண்றதுக்கு எனக்கு தைரியமே இல்லையே, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நிலைத்த திருமணமாக இருக்கும். தைரியமா கல்யாணம் பண்ணிக்கங்கன்ற மாதிரியாக திருமண விஷயத்துல தயங்கிக்கிட்டு இழுத்துக்கிட்டு போனவங்களுக்கு இந்த செவ்வாய் 40 நாள் இருக்கிறதுக்குள்ளேயே ஒரு நிச்சயார்த்தமா நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. 3 7ஆம் பாவகங்கள் சுபத்தன்மையை அடையக்கூடிய அந்த அமைப்பு மிகப்பெரிய அளவுல நல்லா இருக்கு. 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால குடும்ப அதிபதி குடும்பாதிபதினு சொல்லப்படக்கூடிய, அதாவது குடும்ப தலைவன் தலைவி ஆகக்கூடிய அமைப்பு இப்போது துளாராசிக்கார இளைஞர்கள் எல்லாருக்கும் வந்துருது. தைரியமா நல்லா பண்ணலாம். வாரத்தின் முதல் நாள்னு சொல்லப்படக்கூடிய திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை வேலை தொழில் அமைப்புகள் 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால அதி அற்புதமா நல்லா இருக்கும். அதற்கப்புறம் புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் இந்த 2 நாட்களும் 11ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் எதுவும் இல்லை. 11ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும் பொழுது மூத்த அண்ணன் அக்காள்கள் விஷயத்துல ஏதாவது ஒரு உங்களுக்கு சாதகமான சில திருப்பங்கள் ஏற்படுவது, பங்காளி சண்டைகள் தீரக்கூடிய அமைப்பு, குலதெய்வ அமைப்புகள்ல ஏதாவது ஒண்ணு பாக்கி இருக்கிறத போய் செலுத்தி நேர்த்தி கடன்கள் மாதிரியான சில விஷயங்கள்ல கரெக்டாவே நம்ம செய்துட்டு வரக்கூடிய அமைப்பு, சட்டப்பூர்வமான போராட்டங்கள்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த 2 நாளுமே, அதாவது புதன் வியாழன் இந்த 2 நாளும் சொல்லிக்கலாம். புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் சட்டப்பூர்வமான போராட்டங்கள், ஒரு கோர்ட்டு கேஸில் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே அதற்கான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, சந்திராஷ்டமம் எதுவும் இல்லாத உங்களுடைய முயற்சிகளுக்கேற்ப நல்ல பலன்கள் மட்டுமே கிடைக்கக்கூடிய யோக வாரமாக அமைஞ்சிருக்குங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.